எம்மா நிம்மிம்மா, என்னம்மா இதெல்லாம் வடிவேலு சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமான இருக்கு. இப்படியா வந்து எங்ககிட்ட சிக்கி கிடப்பிய? ஏற்கனவே இதையே ஒருத்தன் பேசிட்டான், இங்கேருந்து அடி தாங்க முடியாம திரும்பி இங்க நான் வரமாட்டேன், போனா என்னை அந்த மாதிரி அடிக்கிறாங்கன்னு சொல்லி அடம் புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காப்புல. அந்த ஆளு கீழே போட்டு போன அதே பேப்பரை எடுத்துக்கிட்டு திரும்ப வந்திருக்கீல, என்ன தைரியத்துல நீங்க எல்லாம் வந்திருக்கீங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு போறதுக்கு இதெல்லாம் பாஜக பிரச்சார கூட்டமா என்ன? பிரஸ் மீட்டு மேடம். நீங்க அதை எல்லாத்தையும் பேசிட்டு எந்திரிச்சு காருக்குள்ள போறதுக்குள்ள காரி துப்பிடுவாங்க. இதை வந்து எங்ககிட்ட ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அறிவு இருக்கா? நான் கேட்க மாட்டேன். அதை பே அதை கேட்கறான் பத்தியா, தமிழ்நாட்டுல என்னைய மாதிரி கீழே இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கூட அந்த அறிவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் உங்களை காட்டிலும். அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸை ஏன் திமுக எதிர்க்குது அப்படின்னா, அந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ்ல வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா திமுகனால ஜெயிக்க முடியாது, அவங்க தமிழ்நாட்டில் இருக்கவே மாட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்களால ஆட்சிக்கு வரவே முடியாது அப்படின்னு அவங்க ஸ்டைலில் கண்ணை உருட்டி கையை நீட்டி ஒரு மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜோட பேசுவாங்கல்ல, அதே லாங்குவேஜோட அடிச்சு பேசிட்டாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நாம் அங்கே பேசுற மாதிரியே, அதாவது இந்த அண்டாவை அங்கே கழுவுவாங்க தெரியுமா, அதே அண்டாவை நம்ம இங்கே கழுவுனோம்னா எல்லாரும் நம்மளை நம்பிடுவாங்கன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா பார்த்துக்கங்க, இங்க இருக்கிறவங்களாம் அந்த அண்டாவை அங்கே நீங்க கழுவலாம், ஆனா இங்க நீங்க கழுவுனீங்கன்னா அதே அண்டாவுக்குள்ள உங்களை போட்டு உருட்டி அடிப்பாங்க. இன்னைக்கு அந்த பணியை நான் ஏத்துக்கலான்னு இருக்கேன், எடுத்து அடிப்போமா?
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மையார் இருக்காங்க இல்லையா, நிதி அமைச்சர் அவர்கள். அவங்க நிதி அமைச்சர் அந்த வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் ரொம்ப நல்லாவே பார்ப்பாங்கன்னு வைங்களேன். பேசாம அவங்களுக்கு உண்மையிலே நீங்க அவங்கள தமிழ்நாட்டு பொறுப்பாளரை போட்டிருக்கலாம் எலெக்ஷனுக்காக, பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா எலெக்ஷனே வைக்காம சிஎம் ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் அவங்கள்ட்ட இருக்கு. ஏன் அப்படின்னா எலெக்ஷன்ல அவங்க கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. அதனால தானே இது வரைக்கும் ஒரு எலெக்ஷன்ல கூட அந்த அம்மா உள்ளுக்குள்ளே வரல. கேட்டா என்கிட்ட எதுப்பா காசு பணம், நானே வந்து நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ணலான்னு இருக்கேன்னு தெரியல. அந்த லெவலில் தான் வந்து அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க.
அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை, அவங்க இந்த மாதிரி பேசுனதுல அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸை ஏன் நடத்துகிறோம், அதை ஏன் வந்து தமிழ்நாட்டில் எதிர்க்கிறாங்க, பீகாரில் எவ்வளவு பீஸ்ஃபுல்லாக போச்சு, தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இவ்வளவு தகராறாக இருக்குது அப்படின்றத தெள்ள தெளிவாக உங்களுக்கும் எனக்கும் புரியும்படியா அதை வந்து விளக்கி சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். அவங்க விளக்கி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு கன்ஃபார்மே ஆச்சு, நீ அதுக்கு தான் வந்து நிற்கிற, நீ அதுக்கு தான் வந்து நீ எதுக்கு எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கான்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. வெறும் அந்த பேச்சோட அப்படியே போயிருக்கலாம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சில பல எக்ஸாம்பிள்ஸையும் எஸ்ஐஆருக்காக எடுத்து காமிச்சு பாருங்க இப்படிலாம் இருக்கு. அது இல்லாமல் சில அந்த விதிகள், அந்த ஒன் டூ த்ரீ அதெல்லாம் ஏபிசி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து காட்டி பாருங்க இவ்வளவு தூரம் இருக்கு, இந்த சட்டத்தை எதுவுமே திமுக செயல்படுத்த விட மாட்டேங்குது. சட்டத்தை செயல்படுத்துறதை பத்தி நீங்க பேசுறீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட்லீஸ்ட் இப்பயாச்சும் அதாவது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சில பேரை பார்க்கறது, இந்த பஞ்சாயத்தை கூட்டி வர்றவங்க அவங்க சைடில் நியாயத்தை மட்டுமே பேசிட்டு போவாங்களே தவிர அவங்க செஞ்ச அந்த அக்கிரமத்தை பேசவே மாட்டாங்கல்ல. அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. இங்க நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஏற்கனவே இந்த அனுராக் தாக்கூர்னு இருப்பார்ல, அவர் பேசிட்டு போன அதே தான், அதே வாடகை அதே டெய்லர் தான் கொண்டாந்து, ஏன்டா எடுத்து கொடுக்குறவங்க வேற ஏதாச்சும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவது எடுத்து கொடுக்கலாம்லடா, அப்படியே வாடா காப்பி அடிப்பிய. பாவம் அந்த அம்மா பாருங்க, இப்போ உங்களால அந்த அம்மா அசிங்கப்பட்டு நிற்கிறா. இது உண்மையில எங்களுக்கு வருத்தமா இருக்குப்பா. அவங்க அசிங்கப்பட்டு நிற்கிறது உங்களுக்கு ஜாலியா இருக்குமா என்னன்றது தெரியல, எங்களுக்கு உண்மையில சங்கடமா இருக்கு. எவ்வளோ பெரிய ஒரு மனுஷி, ஆ அதுல தமிழ்நாட்டிலேருந்து வேற போயிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெருமையா இருக்கு. அதான் எங்க கூட இருக்கவே எங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு அவங்க கூட அந்த விசுவாசத்தை சொல்றேன், வேற எதுவும் சொல்லலை. அவங்களோட அந்த நேர்மையை நம்ம பாராட்டி ஆகணும். எந்த இடத்துல தொழில் பண்றாங்களோ அந்த தொழில் பண்ற இடத்துக்கு உண்ட முதலாளிகிட்ட இவ்வளவு தூரம் விசுவாசமா இருக்கிறாங்கல்ல, அதை நினைச்சு அது ஒரு பண்பு, தமிழரோட ஒரு பண்பு. யார்கிட்ட இருக்கமோ அவங்களுக்கு விசுவாசமா இருக்கணும். அதை நினைச்சு உண்மையிலே நாங்க சந்தோஷப்படுறோம். இப்ப அவங்க சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாலும் முதல்வரோட தொகுதியிலேயே முதல்வரோட தொகுதியில இந்த மாதிரி எல்லாம் இருக்குது, அதுல பாருங்க மூணு பேருக்கு ஒரே பேர்ல ஒரே அட்ரஸ்ல வேற வேற எபிக் நம்பரு. கரெக்டு. இப்போ நான் தெரியாம கேட்குறேன், இப்போ இந்த வேற வேற எபிக், நான் அதுக்கு வேற வர்றேன். இந்த எபிக் நம்பரை வேற வேறையா யார் தப்பு? ஸ்டேட் கவர்மெண்ட் தப்பா, சென்ட்ரல் கவர்மெண்ட் தப்பா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட தப்பா, இல்லை இந்தியன் கவர்மெண்ட்டோட தப்பா? எலெக்ஷன் கமிஷன் தானே இதுக்கு பொறுப்பு. எலெக்ஷன் கமிஷனுக்கு முதலாளி யாரு? ஐயா ஸ்டாலினா? ஐயா மோடி தானே? ஐயா மோடி தானப்பா. அதை போய் நீங்க கேட்கணுமா இல்லையா? எப்படிடா நீ எடுத்து கொடுத்த, நிக்க வச்சு கேளுங்கன்றான். அந்த ஞானேஷ்குமார் ஐயா இருக்காருல்ல, அந்த ஞானேஷ்குமார் ஐயாவை பெஞ்சு மேல நிக்க வைங்க.
ஆ நிற்க வச்சு உன்னைய நம்பி இவ்வளோ பெரிய ஒரு கண்ட்ரியை நான் கொடுத்துருக்கேனே, உன் இஷ்டத்துக்கு நீ இஷ்ட எல்லாம் எவன் வந்து நீட்டாலும் கையெழுத்து போட்டு கொடுத்துருவியா, நீ என்ன எதிர்பார்க்க மாட்டே அப்படின்னு வந்து யாரும் கேட்கணும்? எலெக்ஷன் கமிஷனை தானே கேட்கணும். அப்படி எலெக்ஷன் கமிஷன் முதல்ல இது வந்து ஃபேக் ஓட்டரா, அதாவது அந்த இது வந்து ஒரே ஆளுக்கு ரெண்டு மூணு ஐடி கார்டு வந்துச்சா? கிடையாது. ஆக்சுவலாக அது என்னன்னா, ஒரு ஆளுக்கு, அதாவது ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலியோட அப்பா, அவங்களுக்கு ரெண்டு பசங்க, அந்த ரெண்டு பசங்களும் இவர் தான் என் அப்பான்னு சொல்லி ஃபில்அப் பண்ணியிருக்காங்க. அதை தூக்கிட்டு கொண்டாந்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரே பேர்ல ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு எபிக் அதை கொண்டாந்து நம்ம கிட்ட போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இது இது கூட பரவாயில்ல. இப்போ அந்த இதில் பெங்களூர் கர்நாடகாவில் அடிச்சாங்க இல்லை ஆலந்து, அதில் அந்த ஒரு பீர் ஃபேக்ட்ரியில் ஒரு அறுபது பேர் இருப்பாங்கன்னு சொன்னாங்க இல்லை, அது ஒரு பீர் ஃபேக்ட்ரி. அந்த பீர் ஃபேக்ட்ரியில் அறுபது பேருக்கு அட்ரஸ் இருக்குது, அவங்களுக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லி அடித்து அதை வெளியில் கொண்டாந்தாங்கல்ல. அதே மாதிரி அதுக்கு பதிலாக நான் இன்னொன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இங்கே குளத்துல ஒரு அட்ரஸில் முப்பத்தஞ்சு ஓட்டர்ஸ் சார். ஒரே அட்ரஸில் எப்படி சார் முப்பத்தஞ்சு ஓட்டர்ஸ் இருக்க முடியும்? உண்மையில எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அது எப்படி இப்போ ஒரே அட்ரஸில் முப்பத்தஞ்சு பேர், அவ்வளோ பெரிய ஃபேமிலி தமிழ்நாட்டில். என்னடா கடைசியாக நான் பார்த்தது பாண்டவர் பூமியில தான் அவ்வளோ பெரிய ஒரு ஃபேமிலி பார்த்தேன். அதுக்கப்புறம் வம்சம் படத்தில் ஒரு ஃபேமிலி பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்படி ஒரு ஃபேமிலி நம்ம கண்ணுக்கு தெரியாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க பார்த்தேன். அந்த அட்ரஸ் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட அட்ரஸ், ஒரு வீட்டோட அட்ரஸ் இல்லை. அதில் ஒரு ஏழு எட்டு பிளாக்கு கிடக்கு. அந்த ஏழு எட்டு பிளாக்கில் ஒரு முப்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஆறு ஏழு வீட்டில் முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. அந்த முப்பத்தஞ்சு பேர் அட்ரஸ் ஒன்று தான். அதில் இந்த ஃப்ளாட் நம்பர் ஹீட் நம்பர்லாம் வரும் இல்லையா, அதில் உள்ளதை வந்து அந்த அம்மா சொல்ல தவறிட்டாங்க. அந்த அம்மா அது சொல்ல தவறிட்டாங்கன்னா தவறிட்டாங்கன்றது கிடையாது, அதை தெரியாம மறைச்சிட்டாங்க, அவ்வளவுதான். அந்த அட்ரஸ்ல அவங்க சொன்னது உண்மை. அந்த அட்ரஸ்ல முப்பத்தஞ்சு ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க, அதுல மாற்றம் இல்லை. ஆனா அந்த அட்ரஸ்ல முப்பத்தஞ்சு பேரும் ஒரே வீட்டுல இல்லை, முப்பத்தஞ்சு பேர் ஆளாளுக்கு தனித்தனியா காசு கொடுத்து ஒவ்வொரு பிளாட்ல இருக்காங்க. அந்த பிளாட்ல இருக்கதான் அந்த அம்மா தூக்கி கொண்டாந்து அடிச்சது. இதுதான் அந்த அம்மா. இதெல்லாம் வந்து நாங்க நீக்கணுமா? அதை நீக்கினீங்கன்னா அவன் சண்டைக்கு வருவான் தெரியுமா? அதை நீக்கினீங்கன்னா நீங்க அவனுக்கு பதில் சொல்லி ஆகணும். என் வீட்டுல நான் இருக்கிறதுக்கு நீ என்னையா என்னையா நீக்கிறம்பா யோசிச்சு பார்க்கணும்ல. அதையெல்லாம் எங்க முடிஞ்சா உங்களால முடிஞ்சா அந்த முப்பது பேரை நீக்கி காமிகளை பார்ப்போம். நீக்கி இருக்க அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அதுக்கப்புறம் சார் வண்ட வண்டியாக கேட்பாங்க தெரியுமா தெரியாதா? என்னைய பார்த்தாடா நான் இது ஃபேக் ஓட்டர்ன்றா, எவ்வளவு என்ன டாக்ஸ் வாங்கும் போது இந்த வீட்டுக்கு என்ன வரி கட்டியிருக்கேன் தெரியுமா? இபி பில் வச்சிருக்காங்க ஒவ்வொருத்தர். அவங்கள பார்த்து தனித்தனியா ஃபேக் ஓட்டர்ஸ் மர்ம நபர்கள்ட்டாங்க சார்.
இவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமையை பறிக்கிறேன்ட்டாங்க. எல்லாருமா சேர்ந்து உங்க ஓட்டுரிமையை பறிக்கணும்னு கேஸ் போடுவாங்க, பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் அந்த சட்ட விதிகள், அந்த விதிகள் எஸ்ஐஆர் ஏன் நடத்தணும், எஸ்ஐஆர் எப்பப்பெல்லாம் நடத்தணும், அதுக்கெல்லாம் வந்து ஒரு இந்த இந்த சோ கால்டு இந்த விதிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு இவ்வளவு அதிகாரங்கள். அப்படி என்னப்பா கொடுத்துருக்காங்கன்னா, அவங்க நீக்கலாம், சேர்க்கலாம், எடுக்கலாம். அது அதிகாரம் இல்லையா? அது அவங்களுடைய வேலை. வேற எலெக்ஷன் கமிஷன் வேற என்ன பண்ணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எலெக்ஷன் கமிஷன் என்ன போயிட்டு இல்லை ஓட்டர் அந்த ஓட்டர் ஐடியை வந்து செக் பண்ணாமல், ஓட்டர் ஐடிக்கு வந்து யார் இருக்கிறா, வேலிடா இருக்கா இல்லையான்னு பார்க்காம அது சும்மா படுத்து கிடக்கிறது தான் எலெக்ஷன் கமிஷன் நினைக்கிறீங்களா? இல்லை இத்தனை நாள் அப்படித்தான் கடந்துச்சுன்னு நீங்கள் சொல்ல வர்றீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? அதுதான் அவன் வேலை. அந்த வேலையை அவன் பார்க்கலன்னா வேற எவன் பார்ப்பான்? இ சேவை மையம் பார்க்குமா என்ன? எனக்கு தெரியல. இல்லை வேணும்னா சொல்லிடுங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. எங்களுக்கு அது ஆள் ஓகேவா? உங்களுக்கு அது உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு ஓகே. அவன் ஒட்டு மொத்தமாக கலைச்சி விட்டுருங்கன்றான். இவங்களோட பெரும் இம்சையா இருக்கு. இவங்க போனாலும் கேட்க மாட்டேன்றாங்க, போய் கொடுத்தாலும் கேட்க மாட்டேன்றாங்க. திருப்பி பதில் கேட்டு என்னடா ஆச்சு, என் நிலுவையிலேயே ரொம்ப நாளா நிக்குதடா, ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லுங்கடானாலும் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. உண்மையில இந்த சிலை நிற்கும் பத்தியில அதே மாதிரியே நிற்கிறாங்க, ஆடாம அசையாம நிற்கிறாங்க. புயல் அடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் மழை பெஞ்சாலும் அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. அப்படித்தான் இருக்குது. அதே விதியில இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, அது தெரியுமா உங்களுக்கு? ஏமா அதை சொல்லாம விட்டுட்டிய? இல்ல இவ்வளவு பேசுனீங்கள அதையும் சேர்த்து எஸ்ஐ, அதான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல ஏன் எடுக்கணும்? ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சினா எடுக்கணும். அப்படி ஒரு வேலை எடுத்தா அதுக்கான காரணத்தை சொல்லணும். இது வந்து தான் சட்டத்தில் சொல்லியிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் என்ன எமர்ஜென்சின்றதுனால நீங்கள் இப்போ இந்த எஸ்ஐஆர் எடுக்கிறீங்க? இல்லை என்ன அதில் ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி. ஆமாம், ஒருவேளை எப்படி இருக்கலாம், பாசக உடனே ஆட்சிக்கு வரணும், பாசக உடனே அதிகப்படியான இடங்களை பிடிக்கணும், பாசக தனிப்பெரும் கட்சியாக தமிழ்நாட்டில் வளரணும். ஒருவேளை அதுதான் எமர்ஜென்சியா? அந்த மாதிரி எமர்ஜென்சியா இருந்தால் சொல்லுங்க. இல்லை அது நியாயமாக உங்கள் விருப்பம், அது உங்கள் கவர்மெண்ட்டு, உங்கள் ஆட்கள், உங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை தட்டாமல் நீங்கள் சொல்கிறத மட்டும் செய்கிற ஆட்கள், தப்பே கிடையாது. தாராளமாக நீங்கள் அவங்களை கூட்டிகிட்டு போங்க, செய்யுங்க, எஸ்ஐஆர் பண்ணுங்க, எங்களை எல்லாம் கொன்னுடுங்க, அதுக்கு நாங்கள் வந்து முழு சம்பளம். அப்படி அதை சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு வந்து PTR என்ன சில விஷயங்கள் கேட்டிருக்காப்புல. அவர் கேட்ட கேள்வி, அவர் இவ்வளோ நேரம் நீங்கள் ரொம்ப ப்ரெஸ் மீட்டை வச்சு கோவமாக கண்ணை உருட்டி மிரட்டி செவந்து லேசர் லைட்லாம் வச்சு சொன்னீங்க இல்லைங்களா, கோவப்ப அந்த கனல் அப்படியே கக்குனீங்க இல்லைங்களா. இப்போ அவர் பேசியிருக்காருல்ல, அவர் கேட்கிற கேள்விக்கு கூடவே சேர்த்து கக்கிட்டீங்கன்னா நாங்களும் பேசாமல் இருந்துருவோம். அந்த கேள்விக்கான பதில் அவர் என்ன சொல்றாரு?
ஏப்பா ஒரு அதாவது நீ எலெக்ஷன் கமிஷன் நீ நடத்த எஸ்ஐஆர் நீ நடத்த வேணான்னு சொல்லலை, இந்த நேரத்தில் கொண்டாந்து நடத்துறியே, அப்படி என்ன உனக்கு அவசரம்? இவங்கெல்லாம் ஓடிடுவாங்களா இந்த நாட்டை விட்டு? இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆறு கோடி பேர் மூணு கோடி பேராக மாறிடுவாங்களா? இல்லை இந்த ஆறு கோடி பேர் அஞ்சு கோடி பேராக மாறிடுவாங்க? நீ எவ்வளோ கோடி போகிற, எங்கே போயிட, எல்லாம் இங்கே தான் இருக்க போகிறான். ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக இதை நடத்துறேன்னு கேட்குறாப்புல. அதே மாதிரி நீ நடத்துறது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அதுக்காக ஒரு விஷயம் பண்ணுற பத்தியா, எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுத்து எல்லாத்துக்கும் ப்ராப்பராக எல்லா மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணி அந்த அப்ளிகேஷன்லாம் வச்சு அப்படியெல்லாம் நீ கொண்டு போனீன்னா உனக்கு நியாயம். நீ ரிசல்ட் அதாவது அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீ அந்த இதையே அடிக்கிற. நீ அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவன் பிஎல்ஓ ஆகலாம், இவன் பிஎல்ஓ ஆகக்கூடாது, இவன் பி இப்போ அதை வேற மாற்றிட்டாங்க சார். இந்த பிஎல்ஓ பிரச்சனை இருக்குல்ல, இந்த பிஎல்ஓ பிரச்சனை இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னா அந்த பூத்தை சேர்ந்த ஒரு ஆளாக தான் இருக்கணும் பிஎல்ஓவா, அதே பூத்தில். ஆனால் இப்போ என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா, அந்த சட்டமன்ற தொகுதியில் நீ எந்த பூத்தில் வேணாலும் வாக்காளராக இருக்கலாம், நீ இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா இவங்களுக்கு தான் பிஎல்ஓவே கிடையாது, இவங்களுக்கு கிடையாது, தமிழ்நாட்டில் கிடையாது. எல்லாமே வந்து மேம்பட்ட வேலையாகவே பார்த்துட்டு இருக்காங்க, கீழ்மட்ட வேலையை பார்க்கறதுக்கு ஆளுக கிடையாது. இன்று அதை உட்காந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் போஸ்ட் போடனா போடுவாங்க, ரெண்டு போயிட்டு ஒரு ரெண்டு தெருவை பார்த்துட்டு வாடான்னா கஷ்டம், ஏன்னா ஆள் கிடையாது. இப்போ அதுக்காக ஏன்னா அவங்களுக்காக தான் அந்த ரூலையே மாற்றிருக்காங்க. அது ஒரு விஷயம். அப்புறம் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் உண்மையில பிடிஆர் அண்ணன் சொன்னது, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஓட்டர் இருந்திருக்காங்களா, உங்கள் அப்பா அம்மா இருந்திருக்காங்களான்னா இங்கே இருக்கிற எல்லா அப்பா அம்மாவுமே கண்டிப்பாக ஓட்டர் ஐடியில் இருப்பாங்க. என்ன பிரச்சனைனா அவங்க அப்போ இருந்த இடம் இப்போ இருக்காது, இப்போ இருக்கிற இடம் அப்போ இருக்காது, அப்போ இருந்த இடம் இப்போ இருக்காது, இப்போ இருக்கிற இடம் அப்போ இருந்திருக்காது. புரியுதா இல்லையா? பல தொகுதிகள் மாறி போயிருச்சு, தொகுதியே மாறி போயிருச்சு, பல புது தொகுதிகள் உருவாக்கப்பட்டது. இப்போ அவங்க எல்லாம் எங்கே போவாங்க? இந்த பழைய தொகுதி காணாம போயிடுச்சு, புது தொகுதி ஒன்று வந்துருச்சு, இந்த ரெண்டுமே மிஸ்மேட்ச் ஆயிடுமே. இந்த பிரச்சனைக்கு எங்கேயாச்சும் நீங்க பதில் சொல்றீங்க, இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். அதான் நீ எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களை கட்டாயப்படுத்துறீங்களா, செய்யறோம். நாங்க கேட்கறது நீங்க பதில் சொல்றப்ப நீங்க சொல்லணும்ல, அதை சொன்னா தானே எங்களுக்கு. மற்றபடி நானா படிச்சு நானா ஆகிறதுக்கு நான் எதுக்கு ஓன்ட்ட வந்து ஃபீஸ் கொடுக்கணும் சொல்லி பாருங்க. ஓன் பர்மிஷன் எனக்கு எதுக்கு? என்னை எஜுகேட் பண்றது தான் எலெக்ஷன் கமிஷனுடைய வேலை. அவன் மாட்டுக்கு ஒண்ணுமே புக் எதுவுமே தெரியல, சிலபஸே இல்லை, இதான் எக்ஸாம்ன்ட்டான். என்ன சிலபஸ்ன்னு தெரியாம எப்படி போயிட்டு எக்ஸாம் எழுத முடியும்? பல பேரோட ஃபார்மு இன்வேலிடா போயிடும், பல பேர் டாக்குமெண்ட்டுக்கு எங்கே போறதுனே தெரியாது, எதுக்குமே ஒரு ப்ராப்பரான டைம் கொடுக்கல. இதைத்தான் கேட்குறாங்க. இதைத்தான் அந்த அம்மா வந்து நீவி விட்டு போயிருக்க, நல்லது எஸ்ஐஆர்ன்ட்டு. தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, உங்களை கேட்கறதுக்கு யார் இருக்கா, உங்களை தடுக்கிறதுக்கு யார் இருக்கா? நாம் வேணா வந்து போராடலாம். போராடினதுக்கு அப்புறமும் கூட நான் இதையெல்லாம் கண்டுக்க மாட்டேன், நான் செய்கிறதான் செய்வேன்னு சொன்னால் அது நம்ம விதி, ஒன்றுமே பண்ண முடியாது. பார்ப்போம். நன்றி.